Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ரசம், தக்காளி ரசம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தக்காளி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி ஒரு கிளாஸ் குடிப்பாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான தக்காளி ரசம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. Thank you. தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு புளி லெமன் சைஸில் புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. தக்காளி அதிகமாக போட்டதுனால புளி கம்மியாக போட்டுக்கோங்க. இதிலேயே 3/4 டீஸ்பூன் வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டால் இனிக்குமான்னு பார்க்காதீங்க. வெல்லம் போடும்போது ஒரு தனி ரசத்துக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். வெல்லமும் போட்டுட்டு புளி தண்ணியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பழுத்த தக்காளியாக 5 தக்காளி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு சைடு வந்து இந்த தக்காளியை நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா இந்த தக்காளியில் வெடிப்பு வர வரைக்கும் தக்காளி வேகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு சைடு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு முழு பூண்டை உடச்சி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முழு பூண்டு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொர கொரண்டு பொடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரண்டு பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ இன்னொரு மிக்ஸி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் முழு மல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொர கொரன்ட்டு பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் ரசம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகு சீரக பொடியும் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தக்காளி பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கரண்டியில் எடுத்து பாருங்கள், தக்காளி வெடிப்பு விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இந்த தக்காளியில் இருக்கிற தோல் மட்டும் எல்லா தக்காளியிலையும் நல்லா ஆற வச்சு தோல் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், எல்லா தோலும் தக்காளியிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ தக்காளி நடுவில் இருக்கிற அந்த தண்டை மட்டும் எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், தக்காளி பேஸ்ட்டும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானது 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் நல்லா பொரியட்டும். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இப்போ இடித்து வச்சுருக்கிற பச்சை மிளகாய் பூண்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு சீரகம் மல்லி பவுடரை போட்டுக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போனதும் புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணியில் நான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி புளி தண்ணி ஊற்றிக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் ரசம் தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் 3 கிளாஸ்லேருந்து 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றியிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரசம் இருக்கணும். இப்போது உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே இந்த ரசம் வந்து மூடி போட்டு விட்டுடலாம். ரசம் நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரசம் நல்லா கொதி வந்துடுச்சு. ரசம் கொதிச்சா நல்லா இருக்குமா தானே பார்க்குறீங்க. கண்டிப்பாக ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். ரசம் கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கம கம கமன்ட்டு சூடாக ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க.
கடைசியில் தேவைப்பட்ட
தேவைப்பட்டால் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக ரசம் ரெடி. இப்போ நல்லா இந்த ரசத்தை சூடான சாதம் போட்டு ரசத்தை நல்லா தாராளமாக ஊற்றி ஒரு சைட் டிஷ் ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இதே போலயே நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.